வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அதன் பிரகாரம் அன்றைய தினத்தில் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மாசி மாதம் ஆறு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்தாம் நாள் பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக அதன் பிறகு பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஷஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதம்ன்றது கிருஷ்ணபக்ஷ ஷஷ்டிங்கிறது செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கிறது. இந்த செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷம். என்னன்னாக்கா, செவ்வாய்க்கிழமைங்கிறத நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரகன், அந்த அங்காரகனையே அடக்கினவர் சாட்சாத் முருகப்பெருமான் ஸ்ரீ சுப்பிரமணியர். அதனால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து காலையிலேயே நமது அருகாமையில் உள்ள வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமி கோவிலுக்கு சென்று அங்கு வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமிக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து செவ்வரளி பூவினால் சுவாமிக்கு அர்ச்சனை செய்து அவருடைய திருப்பாதங்களை சாட்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள், பிரார்த்தனையும் செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்து கொள்வதால் தாங்கள் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலனானது, சாட்சா ஸ்ரீ வள்ளி தேவ சேனாசபு சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களுக்கும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மாக மாதம் மாசி மாதம் ஆறு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள். ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே. ருது சிசிரதோ. மாசமானது மாக மாசே மாசி மாதம் கும்ப மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி ஐம்பத்தி ஒன்பது நாழிகை மூன்று வினாடி. புதன்கிழமை அன்று காலை ஆறு மணி பதிமூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. இன்றைய ஸ்ரார்த்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யம் அனை மெய்யன்பர்களுடைய குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கும்ப மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன்பிறந்தவர்களோ மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களையே நாம் அனைவரும் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானாலும் அல்லது நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது பௌமவாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சித்ரா நட்சத்திரம் ஐம்பது வினாடி காலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். இன்றைய தினம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது மாசி மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால் சுவாதி நட்சத்திரமானது புதன்கிழமை அன்று காலை ஏழு நாழிகை இருக்கின்றது, அன்றைக்குத்தான் கொண்டாட வேண்டும் என்பதையும் ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சஷ்டி விரதம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் பதினோரு மணி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சுக்கிரன் ஹோரை. பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் உத்தரபுரோஷ்டபா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோட்டபா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் இரவு எட்டு மணி பத்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோட்டபா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி பத்து நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோட்டபா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.